அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான எபிசோடில் கமல் சார் வந்து ஹோஸ்ட்டாக இருக்காரா இல்லை அவர் வேறு ஏதாவது ஒரு வேலை பார்க்குறாரா அப்படிங்கிற மாதிரி தெரியல. விசித்ராமா வந்து எவ்வளவோ சொல்கிறாங்க. சார் தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுகிறாரு. அவர் அப்படி பேசுறது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. நான் பதில் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. எனக்கு அப்படி தோணுது சார். அவர் என்னை வந்து டார்கெட் பண்ணுறாரு சார். டெலிபரேட்டாக வந்து இருக்கிறாரு. அவர் டெலிபரேட்டாக வந்து டாமாக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் வந்து சொல்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் எதையுமே கேட்காம இந்த மாதிரி நீங்கள் வந்து ரோட்டில் போயிட்டு இருப்பீங்க. ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது நீங்கள் ஏதாவது போய் ஆக்சிடென்ட் பண்ணிவிட்டு கடைசியில் அதுக்கு காரணம் வந்து வேறு ஆம்புலன்ஸ் ஏதோ ஒன்று சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தா எக்கத்தாளமாக பேசுகிறாரு. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற விஷயத்த எதுவுமே வந்து இல்லை சார், எனக்கு ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்கள் சார், இவர் வந்து இது பண்ணுறாரு, டெலிபரேட்டாகவே வந்து டாமாக இருக்காரு அப்படின்னு அவர் வந்து பேசுகிறாரு. அவர் பேசுகிறதுக்கு தான் அதிக ஹோப் கொடுக்குறாரு. கமல் சார் பே தினேஷ் பேசுனா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தினேஷ் சொல்கிறாரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான் கேப்டனாக இருக்கும்போது அவங்க ஜெயிலுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்து விடா பொடியாக இருந்தால் நான் விடா கொண்டன் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆள் சொல்கிறாரு. நான் இதெல்லாம் பண்ணேன்னு சொல்லி அவரும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கூட கண்டிக்காமல் போய் ரெண்டு பேர் வந்து கை கொடுத்துக்குங்க, ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், இங்கே வந்து உங்க சண்டை போடுவீங்க, வெளியே போய் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நண்பர்கள் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லி இவர் என்ன பேசுகிறாரு, என்ன ஹோஸ்ட்டு, ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லாத ஹோஸ்ட் உட்காந்துக்கிட்டு என்னையா என்ன பிரச்சனை? அவங்க வந்து அவ்வளோ தூரம் வந்து சொல்கிறாங்க. இவர் வந்து என்னை வாண்டடாக டார்கெட் பண்ணுறாரு, வாண்டடாக டார்கெட் பண்ணி என்னை வந்து அடிக்கிறாரு, என்னை வந்து துன்புறுத்துறாரு, இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காரு, எனக்கு ஒரு நீதி சொல்லுங்கள், தீர்ப்பு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாருமே உட்காந்து சிரிக்கிறாங்க. எல்லாருக்குமே தெரியுது, அந்த வீட்டில் எல்லாருக்குமே தெரியுது வாண்டடாகவே அந்த வீட்டில் வந்து டாம் அண்ட் ஜெரி மாதிரி இருக்குது. அதாவது தினேஷ் ஏதாவது சொன்னார்னா விசித்ராமா ஏதாவது சொல்கிறாங்க. விசித்ராமா எதுவுமே செய்யாட்டினா கூட இந்த ஆள் வந்து செஞ்ச மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அதை கதை கட்டி இவ்வளோ தூரம் வந்து இந்த ஆள் பேசுனா அப்படிங்கிறது அந்த வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே தெரியுது. அதான் அர்ச்சனா வந்து கரெக்டாக சொன்னாங்க, சார் இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து டாமாக இருக்கார், இவர் உங்க வந்து செரியாக இருக்காங்க அப்படிங்கிறத அதை சொன்னானே நீங்கள் அப்போ செரியாக வந்து மாறிட்டீங்களா? ஒன்றுமே தெரியாத மாதிரி உங்களுக்குள்ளே வந்து என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு தெரியாமல் நீங்கள் ஒரு கோஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னத்தை பண்ணுறது? மக்கள் நீதி மையம்னு சொல்லி ஒரு கட்சியை வச்சு யா யார்கிட்ட போய் எப்படி கேட்க போகிறீங்க? நடத்துகிற ஷோலே வந்து இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, ஒரு அநியாயம் நடந்துட்டு இருக்கு. அதை திருப்பி அவங்கள்ட்ட கேளுங்க என்ன பிரச்சனைன்னு, என்னத்தை சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.